Hello friends, முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
Hello friends, முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
சூப்பராக போய்க்கிருங்க லைஃபு, செம்ம ஹாப்பியாக இருக்கும். ஆக்சுவலாக இன்னைக்கு என்ன வீடியோ தெரியுமா? என்ன
இல்லை, என்ன வீடியோ நானே கேட்குறேன்.
உனக்கு தெரியாதுல்ல, எதுனா சொல்ல மாட்டேன் என்ன வீடியோ. அப்போதைக்கு என்ன தோணுதோ அதை பேசிடுவோம். ஆனால் வந்து ஒரு கமாண்டு பார்த்தேன், அது மட்டும் கிடையாது, நிறைய பேர் என்கிட்ட வந்து மெசேஞ்சரில் பேசியிருந்தாங்க. என்னன்னா, ஈஸிலாம் ஏற்றி விடுன்னு சொல்றீங்க, ஈஸி ஏற்றி விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கு ஏற்றி விடுங்க. ஒருத்தர்லாம் எனக்கு வந்து அர்ஜென்ட்டாக அமௌண்ட் வேணும், 2000 அனுப்புங்க கேட்குறாங்க. இந்த மாதிரிலாம்
எங்களுக்கும் அர்ஜென்ட்டாக தேவைப்படுது, யாராச்சும் 2000 அனுப்பிவிடுங்க. இப்போ அப்படிதான் தேவைப்படுது.
எங்களுக்கே இப்போ வந்து இக்கட்ட ஒரு அர்ஜென்ட் 2000 தேவைப்படுது, எங்களுக்கே தேவைப்படுதுங்க. நீங்க இருந்தா அனுப்பிவிடுங்க. ஆக்சுவலா தயவுசெய்து வீடியோ முழுசா பார்க்காம இப்படி கேட்குறாங்க நிறைய பேர். அதான் நிறைய பேர்ட்ட இன்னைக்கு ஒரு வீடியோ போடுவேன், அதை பாருங்க, காசு கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அதுக்காகவே மெசேஜ் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் இருக்கும், 15 பேரா சரியா தெரியல, நிறைய பேர் இருக்கும். அவங்க எல்லாருக்குமே மெசேஜ் பண்ணிவிட்டேன், நீங்க வீடியோ போடுவேன், அதில் பாருங்க, கிடைக்கும், அமௌண்ட் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். என்னன்னா ஆக்சுவலா அமௌண்ட்டு சேர்த்து வச்ச அமௌண்ட் வந்து கொடுக்கலங்க எங்களுக்கு. நீங்க பாக்குறது மூலமா இன்கம் வருது, அதுல ஒரு அமௌண்ட்டை வந்து ஏதாவது பண்ண முடியும், எங்களால என்ன பண்ண முடியுமோ
சொல்ல போனா அந்த வர்றதே எங்களுக்கு பத்தாதுதான், இருந்தாலும் ஏதோ பண்ணணுன்றதுக்காக தான் அதையும் ஒதுக்கி வச்சு பண்ணிட்டு இருக்கோம்.
பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு அமௌண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். நாங்க என்னென்ன சின்ன சின்னதாக பண்றோம், ரொம்ப பெருசாலாம் பண்ணலைங்க. ஏன்னா ஒருத்தர் பொசுக்குன்னு 2000 ரூபாய் தாங்க, ஒருத்தர் வந்து ஹெல்ப்லாம் கேட்குறாங்க, எனக்கு வந்து ஒரு 50,000 ரூபாய் தேவைப்படுது, ஒருத்தர் 1 லட்ச ரூபா தேவைப்படுது. அவ்வளோ அமௌண்ட்டுக்கு நாங்கள் எங்கேயே போகிறோம்,
எங்களுக்கு அந்த அமௌண்ட் மாசம் கூட எங்களுக்கே வரல இன்னும்.
என்னங்க பண்றது? நாங்க என்ன ஹெல்ப் பண்றோம்னு தெளிவா சொல்றேன். அந்த 15 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ தெளிவா சொல்றேன். வேணா நீங்களும் கலந்துக்கிட்டு நீங்களும் வாங்கிக்கலாம், ஒண்ணும் இல்லை. மாசம் மாசம் ஈஸி ஏற்றி விடுறேன். அது யாருக்குன்னா டாப் லிஸ்ட்ல ஆல்ரெடி இது வீடியோ பண்ணியிருக்கேன், போய் பாருங்க. மாசம் மாசம் ஈஸி ஏற்றி விடுறேன் என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்கு. அது யாருக்குன்னா ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருக்கேன், திரும்ப சொல்றேன், அதை போய் பாருங்க.
ஒருவேளை வீடியோ பார்க்காம அந்த தலைப்பு மட்டும் பார்த்துட்டு கேட்பாங்களோ?
தலைப்பை மட்டும் பார்த்துட்டு அப்படி கேட்குறாங்க. சரியா? ரெண்டாவது என்னன்னா, வருஷத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு கிஃப்ட், பெரிய கிஃப்ட். ஆல்ரெடி இப்போ இந்த வருஷம் தான் எங்கள் கல்யாண நாளைக்கு கொடுத்தோம் மொபைல், ஒரு கிட்டத்தட்ட மொபைலு, அயன் பாக்ஸ், இந்த மாதிரி 10,000 மதிப்புள்ள மொபைல்லாம் கொடுத்தோம். சரியா? அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை கல்யாண நாளைக்கு கொடுக்கலான்னு பிளான்ல இருக்கோம். அதுவும் எப்படின்னு நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், போய் முன்னாடி உள்ள வீடியோ எடுத்து பாருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு 200 ரூபா டெய்லி ஜிபே பண்ணலாம் பார்த்தேன். ஆனால் ஜிபே வந்து அது வந்து யாரும் அவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்ணலை. அந்த வீடியோவுக்கு 2 வீடியோ பண்ணால் ரெஸ்பான்ஸ் வரல. அதனால ஸோ அப்போதைக்கு அந்த ஒரு 2 பேருக்கு மட்டும் 200 ரூபா அனுப்பி விட்டேன் ஜிபே, அதோட முடிச்சுக்கிட்டேன், கண்டெக்டாக மாற்றிட்டேன். ஸோ அப்படிதான் என்னால் பண்ணிக்கிருக்கேன். இன்னும் ஏதாவது உங்களுக்கு ஐடியா தோணா கூட சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஐடியா தோணா கூட சொல்லுங்க. ஆனால் அது வந்து எங்களை பாதிக்க முடியாத அளவுக்கு எங்கள் பட்ஜெட்டுக்குள்ள ஒரு ஐடியாவை சொல்லுங்க. அது நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பண்ணுறோம். அப்படிதான். ஏன்னா நீங்கள் பார்க்கறது மூலமாக எங்களுக்கு ஒன்று கிடைக்கிது. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது சின்னதாக பண்ணலான்னு ஒரு ஆசை தான். ஆனால் ஃபியூச்சரில் இது பெரிய லெவலில் எங்களுக்கு வந்து நல்ல அமௌண்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நாங்களும் பெரிய லெவலில் பண்ண ரெடி. நாங்கள் ரெடி இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எங்களால் முடிஞ்சது தான் பண்ண முடியும். அதுக்காக என்ன சும்மா அதுக்காக நீங்கள் கேட்கும் போதெல்லாம், ஏன்னா எனக்கு ஒரு பக்கத்தில் சங்கட்டமாக இருக்குது.
கண்டிப்பா.
ஏன்னா ஒரு சில பேர் வந்து ஹெல்ப் கேட்குறீங்க, இந்த மாதிரி இந்த சூழ்நிலையில் இருக்கேன் ஹெல்ப் பண்ணுங்கன்னு. ஆக்சுவலாக நாங்களும் ஒரு சில சூழ்நிலையில தாங்க இருக்கோம். ஆனால் அதை வந்து நம்ம அதெல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது. லைஃபுங்கிறது அப்படிதான், இறங்கும் ஏறும். அதை ஃபீல் பண்ணாமல் எல்லாமே கடந்து போகணும். எல்லாமே ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும். எது வந்தாலும் ஃபேஸ் பண்ண ஒரு தைரியம், கட்ஸ் வேணும். கட்ஸ் இருந்தால் தாங்க நம்ம லைஃப் சந்தோஷமா போகும்.
என்கிட்ட பிங்கிட்ட பிடிச்சது ஒண்ணுதான், கட்ஸு.
அவ்வளோதாங்க. கட்ஸ் எதுவாக இருந்தாலும் கேர் பண்ணவே கூடாது, போய்கிட்டே இருக்கணும். எப்படி நீங்கள் எந்த சூழ்நிலை இருந்தாலும் லைஃப் உங்களுக்கு மூவ் ஆகதாங்க செய்யும். அந்த இடத்துல நின்றாது. அதை மட்டும் புரிஞ்சுக்கிறங்க.
கண்டிப்பா.
வாழ்க்கையை அடுத்த அடுத்த அடி வைக்கதான் செய்யும். வாழ்க்கை மூவாக மூவாக அது மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஒரே இடத்துல நிற்க மாட்டோம். ஸோ எதையுமே யோசிக்காதீங்க. லைஃப் நல்லதாக நடக்கும். அதை மட்டும் யோசிங்க. நமக்கு நம்மளை படைச்ச இறைவன் இருக்கான். அதுக்கு மேலே நமக்கு எந்த பயம் வேணாம். சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த சொல்லலாம்னு இந்த வீடியோ பண்ணோம். ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணுமா? பாய்.